பெரியோர்களே, தாய்மார்களே, மீனாம்பல்புர கிராம பொது மக்களே, உங்கள் அனைவருக்கும் இளம் தலைமை கழக பேச்சாளரான இதயப்பிரவி பிரசாந்தின் முதல் வணக்கம். பார்த்தா தண்ணி குடிச்சுக்கங்க, பிஸ்கட்லாம் சாப்பிட்டுக்கங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேச போறேன். மதுரை மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பா திராவிட மாடல் நாயகரோட இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அவை முன்னவர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் இருகரம் கூப்பி அன்புடன் அழைக்கிறது மதுரை மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி. பொதுவா சுற்றுச்சூழல் அணி அப்படின்ற அணி எதுக்கு உருவாச்சு அப்படின்னா, நம்ம நாட்டோட பாதுகாப்பும் சுற்றுச்சூழலும் ஒரு சேர இருக்கிறதுக்காக தான் சுற்றுச்சூழல் அணின்ற ஒரு அணியே உருவாச்சு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த சுற்றுச்சூழல் அணியோட லோகோ நீங்க பாத்தீங்கன்னாலே அந்த லோகோல பல்லுயிர் வனங்கள், நீர்நிலைகள், உதயமாகும் சூரியன், மீன்கள், பூக்கள் என பாரம்பரிய காலை இவை அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு லோகோவை டிசைன் பண்ண ஒரு அணி தான் சுற்றுச்சூழல் அணி. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இயற்கைய நாம பாதுகாத்தா இயற்கை நம்மளை பாதுகாக்கும். இருக்கிறதுல மிக முக்கியமா இன்னைக்கும் பெருங்கொண்ட மழை சேதம் ஏற்படும் போது இந்த செல்லூர் பகுதி மிக அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு நமது தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழிவந்த திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இதே செல்லூர் கண்மாய கால்வாய அமைக்கிறதுக்காக உடனடியா பதினஞ்சு கோடி நிதி உதவி இதே செல்லூர் பகுதி மக்களுக்காக உடனே கொடுத்தாரு. கடந்த பத்தாம் தேதி நமது பகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் கோ தளபதி அவர்கள் சட்டமன்றத்துல கிட்டத்தட்ட இந்த செல்லூர் கால்வாய் அமைச்சா மட்டும்தான் இங்க இருக்கிற மழை நீர் வடிகாலுக்கு தோதா இருக்குன்றதுக்காக கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என நீர்வளத்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகள்ட்டையும் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் வேண்டுகோள் விடுத்தாங்க. இப்பேற்பட்ட செல்லூர் மக்களின் நலன் காக்கிற ஒரு மாபெரும் இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் திகழுது. அதற்கு ஆகச் சிறந்த ஒரு நன்னாளாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வாரிசாக திராவிட இயக்கத்தின் போர்வாளாக திகழும் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு உங்கள் முன் பேசுகின்ற இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய எனது தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் திராவிட நாடல் நாயகர் நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அன்பு அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை சொல்லிக்கிறேன். மதுரை மாவட்டத்துல திமுக செஞ்ச பணிகள்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நம்ம மதுரை மாநகராட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நகராட்சியா இருந்துச்சு. அப்பேற்பட்ட நகராட்சியை மாநகராட்சியா தரம் உயர்த்த பாடுபட்ட இயக்கம் திமுக. என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல நகராட்சியா இருந்ததை மாநகராட்சியா மாத்துனதுல திமுகவோட பங்கு தான் மிக முக்கியமானது. இன்னைக்கும் மாவட்ட உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற கிளை இதை கொண்டு வந்தது திமுக. இங்க சுப்பிரமணியபுரம் மேம்பாலம், அதுக்கு வந்து மதுரை முத்து மேம்பாலம்னும், தெற்கு வாசல்ல இருந்து இரும்பு பாதை மேம்பாலத்தை வந்து தியாகி என் ஆர் ராம் சுப்புராம் மேம்பாலம்னு பெயரிட்டது திமுக. தெப்பக்குளத்துல இப்போ வரைக்கும் நமது தமிழின மானம் காத்த மருது பாண்டியர்களுக்கு சிலை அமைச்சது திராவிட முன்னேற்ற கழகம். பரிதிமாற் கலைஞர்களுக்கும் தேவநேய பாவனாருக்கும் மணிமண்டபம் அமைச்சது இதே நமது திமுக. அதே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆனக்கல்ல இருந்து நம்ம வைகை ஆற்றை குறுக்கே இருக்க பாலமும் அந்த தரப்பாலமும் அமைச்சது திமுக. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, பூ மார்க்கெட்ல இருந்து, சென்ட்ரல் மார்க்கெட்ல இருந்து இத்தனை பல எண்ணற்ற திட்டங்களை இந்த மதுரை மக்களுக்கு அமைச்சதுல திராவிட முன்னேற்ற கழகத்தோட பங்கு பெரிய பங்கா இருக்கு. நம்ம மதுரை ராஜாஜி மருத்துவமனையில ஒரு பிரசவம் அப்படின்னா உடனுக்குடன் ஓடோடி அந்த பிரசவத்துக்கான அத்தனை சூழலை அமைச்சதுல திராவிட முன்னேற்ற கழகத்தோட பங்கு பெரும் பங்கா இருக்கு. அதை நான் ஒப்பிட்டு சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் நமது தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா பதவி ஏற்கிறாரு. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மத்திய அரசை சேர்ந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதே மதுரையில எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமது திராவிட மாடல் ஆட்சி நாயகர் இதே நம்ம ஜிஹெச்சுக்கு பக்கத்துல ஒரு அடிக்கல் நாட்டுறாங்க. இது ரெண்டுக்குமே ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெய்கான்ற ஒரு பன்னாட்டு நிறுவனத்தோட ஒப்பந்தம் செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில ஒரு கட்டணம் திறந்து கிட்டத்தட்ட அந்த கட்டடத்தோட மதிப்பு மட்டும் ஏழு ஃப்ளோர், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆபரேஷன் தியேட்டர், தென் தமிழ்நாட்டிலே முத முத இருபத்தி மூணு சிகிச்சை அரங்கம் கொண்ட வானுயர்ந்த ஒரு கட்டடம் அங்க இயங்குதுன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் திராவிட மாடல் ஆட்சி. எல்லாருக்கும் மகளிர் சுய உதவித்தொகை கிடைக்குதுல, எல்லாரும் கவர்மெண்ட் பஸ்ல இன்னைக்கு வரைக்கும் சுலபமா போயிட்டு வரீங்களே, இத்தனை சேவையை கொடுத்த திராவிட மாடல் ஆட்சியை பத்தி உங்க வீட்டு பிள்ளையா பேச வந்துருங்க. உற்சாகமா செழிப்பா திறமையா உட்காருங்க. இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரியான சூழலை அமைச்சு கொடுத்ததுல திராவிட மாடல் ஆட்சியோட பங்கு பெரும் பங்கா இருக்கு. நான் ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஜெய்கா நிறுவனத்தோட அடிக்கல் நாட்டப்பட்டு அங்க ஒரு வானுயர்ந்த கட்டடத்தை திறக்க முடிஞ்சது நம்ம திராவிட மாடல் ஆட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மதுரை எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டி இப்போ வரைக்கும் வெறும் சுத்துச்சவரை மட்டும் எடுத்திருக்கிறது தான் பாசிச பாஜகவோட ஆட்சி. சோ அந்த ஆட்சியையும் இந்த ஆட்சியையும் ஒப்பிட்டு பாருங்க மக்களே. நம்ம எந்த அளவுக்கு திறன்மிக்க வேகத்தோட மக்கள் பணி செய்யறோம், அவங்க எந்த அளவுக்கு திறனற்று இருக்கிறாங்கன்றத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணுன்றத உங்க வீட்டு பிள்ளையா நான் எடுத்து வைக்கிறேன். குறிப்பிட்டு இதையும் சொல்றேன், நம்ம இதே கட்டடம் ஓபன் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசம் தான் ஓபன் பண்ணாங்க. ஓபன் பண்ணி இது வரைக்கும் கடந்த ஓராண்டுல மட்டும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ஓபன் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி அங்க நடந்திருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு பேருக்கு வாழ்வு மாற்று அறுவை சிகிச்சை அங்க பண்ணியிருக்காங்க. நாற்பத்தாறு பேருக்கு பிறவியிலே இருதய பாதிப்பு இருந்திருக்கு, அதை முழுமையா சிகிச்சை அளிச்சிருக்காங்க. முப்பத்தாறு பேருக்கு இருதயம் மூடல் இருந்திருக்கு, அதுக்கான சிகிச்சை அளிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வெளிநோயாளிகளும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு இருதய நோய்களுக்கான சிகிச்சையை கொடுத்த ஒரு மாபெரும் அரங்கம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் உண்டாக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி என்பதில் மிகப்பெரிய பெருமை. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். இன்னைக்கு ஒரு புள்ள உண்டாச்சு அப்படின்னா அந்த புள்ள கருப்பு தரிச்ச உடனே போய் நம்ம ஜிஹெச்ல பதிஞ்சு ஒரு அட்டை கொடுப்பாங்க. அந்த அட்டை கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து அந்த பிள்ளைய வளர்ற வரைக்கும் அத்தனையும் இந்த அரசாங்கம் பண்ணுது அப்படின்னா இந்த அளவுக்கு தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு அரசாங்கத்தை என் அருமை தாய்மார்களே நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. இந்த ஆட்சி உங்களுக்கான ஆட்சி, இந்த ஆட்சி தாய்மார்களுக்கான ஆட்சி. ஏன் நான் அதை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா, நீங்களாம் தான் உங்க வீட்டுல இருக்கிற உங்க பகுதியில இருக்கிற மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். இன்றைய சூழல்ல தமிழ்நாடும் குறிப்பிட்டு மதுரை மாவட்டம் தரம் உயர்ந்து இருக்கு அப்படின்னா இங்க எண்ணற்ற திட்டங்களை உங்ககிட்ட சொல்லி மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன பழமொழி அப்படின்னா, கிணறு வந்து இறக்க இறக்கிதான் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிணறு இருக்குல்ல, அந்த கிணறுல வந்து தண்ணியை நம்ம இறக்க இறக்க தான் அது சுரக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல நலத்திட்டங்களை இறைச்சி இறைச்சி மக்கள்கிட்ட மகிழ்வு சுரக்கிற ஒரு மாபெரும் திட்ட நாயகனா நமது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழிவந்த திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்யறான்றத உங்ககிட்ட திறம்பட சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு எல்லாரும் டிவி பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு எல்லாரும் பத்திரிகையை படிச்சிருப்பீங்க. என்ன சொன்னாரு அமித்ஷா அப்படின்னு உங்க யாருக்காச்சும் தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்க மட்டும் கையை தூக்குங்க. யாருக்கும் தெரியாது அப்படின்னா சொல்லுங்க. தம்பி நான் உங்களுக்கு விளக்குறதுக்காக இருக்கேன். அதான் நீங்களாம் நல்லா கவனிக்கணும். ஏன் அப்படின்னா தயவு செய்து சிந்திங்க. இப்ப இருக்கிற ஆட்சி என்ன மாதிரியான ஆட்சி, மத்தியில் இருக்கிற ஆட்சி என்ன மாதிரியான ஆட்சி. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இதே வீரமணியும் இதே தமிழ்ச்சந்திரனும் இதே சிந்து நாகேந்திரன் தான் வீதியில இறங்கி வந்து நிக்கிறாங்களே தவிர்த்து வேற எந்த எந்த அமைப்பாளர்களோ இல்ல வேற எந்த அரசியல் கட்சி இயக்கங்களோ இங்க வந்து நிக்கல. மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இதே திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட உடன்பிறப்புகளும் தான் உங்களுக்கு வந்து நிக்கிறாங்க. குறிப்பிட்டு குறிப்பிட்டு திருப்பி திருப்பி சொல்றேன், மத்தியில் ஆள்ற ஆட்சியையும் இதே தமிழ்நாட்டில் ஆள்ற ஆட்சியையும் ஒப்பிட்டு பாருங்க. எண்ணற்ற திட்டங்களை நமது கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்பகுதியில ம- மதுரையில மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த பத்து சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக ஆக சிறந்த வாக்குகள் பெற்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூறு தொகுதி நம்ம தலைவர் கேட்டிருக்காரு. அந்த இருநூறு தொகுதியில இருமா போட சொல்றேன். விஜய் சொன்னாரு, இருமா போட இருநூறு தொகுதி அமைச்சிட்டா நீங்க பெரிய ஆளான்னு கேட்டாரு. டேய், நாங்க உண்மையிலே பெரிய ஆள்ரா. டேய், ஒரு சாதாரண பாமரனா ஒரு வீதியில ஒரு இட்லி கடை வச்சிருந்த மையன் இன்னைக்கு மேடை ஏறி உங்க முன்னாடி இவ்வளவு அழகா பேசுறேன்னா இந்த மாதிரியான ஒரு கொடுப்பினையை கொடுத்தது திமுக. இதை விட ஒரு இருமாப்பைகளுக்கு தேவை இல்லையா? கண்டிப்பா நலத்திட்டங்களை கொடுக்கறதுல என்னைக்கும் திமுக தோத்து போகாது. அதனால எனது அன்பான தாய்மார்களே, கொஞ்சம் சிந்தியுங்க. இப்ப இருக்கிற கல சூழல்ல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு அம்சத்தை கொடுத்ததுல மிக முக்கிய பங்கு திமுக வகிக்குது. தந்தை பெரியார் அன்றைய காலங்கள்ல பெண்கள் வீட்டுல முடங்கி கிடக்க கூடாது அப்படின்னு சொல்லி, அடுப்பூதக்கூடாதுன்னு சொல்லி உங்களெல்லாம் ராணுவத்திலையும் காவல்துறையிலையும் பணி அமர்த்தணும்ன்ற ஒரு எண்ணத்தையும் ஒரு செயல்பாடையும் மக்கள் முன்ன முன் முடிஞ்சாரு. என்றைக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி வந்துச்சோ பெண்கள் எல்லாம் காவல்துறையில் அமர்த்தப்படலாம் என்ற ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு எத்தனையோ காவல்துறையில பெண்கள் பணியமர்த்துறாங்க. இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வான் உயர்ந்து நிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நமது தலைவர். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சமீபத்துல சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி கேரம் போர்டு விளையாண்டு உலக சாம்பியன்ஷிப்ல போய் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. அப்பேற்பட்ட பிரைஸ் வாங்கின ஒரு பெண்ணோட அப்பா சாதாரண ஆட்டோ ஓட்டுநர். எத்தனை வருஷம் ஓட்டினாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது லட்சம் கூட அவரால் சம்பாதிக்க முடியாது. ஆனா நமது இளம் தலைவர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர் இன்றைய அறிவிப்பா அந்த பிள்ளைக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு ஆட்டோ ஓட்டுநரோட பொண்ணுக்கு ஒரு கோடி ரூபாயை தூக்கி ஒரு இயக்கம் கொடுக்குது அப்படின்னா நீங்க விளையாடணும், நீங்க அடுத்த கட்டமா மேம்படணும், பெண்கள் வாழ்க்கையில முன்னேறணும், அதுவும் படிச்சு முன்னேறணும், விளையாட்டுல முன்னேறணும்னு பெண்களுக்கான திட்ட வரைவுகளை தொடர்ந்து கொடுக்கிற ஒரு மாபெரும் இயக்கம் திமுக. இன்னைக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அதிமுகவில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை ஒப்பிடுங்க, நமது தலைவர் திரு மு க ஸ்டாலினை ஒப்பிடுங்க. இவங்க ரெண்டு பேரோட ஒப்பீட்டிலே உங்களுக்கு புரிஞ்சுக்கிருவீங்க.
எப்பேற்பட்ட ஆட்சி தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு நான் முதலே சொன்னேன். அம்பேத்கர் வந்து உள்நாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற டூரிஸ்ட் கைடு மிஸ்டர் அமித்ஷா என்ன சொன்னாருன்னு யாருக்காச்சும் தெரியுமான்னு கேட்டேன். யாரும் கையை தூக்கல. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்தியால எங்க எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றது ஃபேஷன் ஆயிருச்சு. இப்படி அம்பேத்கர் அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பேசாம கடவுள் பேரை சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னாராம். ஏன் அம்பேத்கர் பேரை சொன்னா அவங்களுக்கு வயிறு எரியுது அப்படின்னா, அம்பேத்கர் தான் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் முன்னேறணும்னு நினைச்சாரு. முன்னேறணும்னு நினைச்ச ஒரு மனுஷனோட பேரை சொல்றதுக்கு அவங்களுக்கு வயிறு ஏன் எரியுது அப்படின்னா, அவாக்களா இருக்கிற கோயில் இருக்கிற ஐயர்வாள்களை பொருளாதார ஏழைகளா பத்து சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்த அவங்களுக்கு வயிறு எரியதான் செய்யும். இன்னைக்கும் எத்தனையோ பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு மேல் உயர்ந்து பெரிய அரசு அதிகாரியா வந்திருக்காங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். அப்பேற்பட்ட அம்பேத்கர் பெயரை நாங்க ரொம்ப திராணி மிக்க, தெம்பு மிக்க, தைரியம் மிக்க ஒரு ஆளா சொல்லத்தான் செய்வோம். உனக்கு வயிறு எரிஞ்சிச்சு அப்படின்னா அது எரிஞ்சிட்டு போட்டோம், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன் கவலை இல்லை அப்படின்னா, இது தந்தை பெரியாரோட மண். ஏன் தந்தை பெரியாரோட மண்ணுன்றதை அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கும் மக்களோட பாகுபாடு இல்லாம இன்னைக்கு சரிக்கு சமமா ஆண் பெண் எல்லாரும் உட்கார்ந்து இங்க ஒரு பேச்சரங்கத்தையும் இங்க ஒரு கூட்டத்தையும் நடத்துறாங்க அப்படின்னா, இப்பேற்பட்ட நடத்துற சூழலை உருவாக்குனது இவங்க தகர்த்தணுன்றதுக்காக அம்பேத்கர் பேரை சொன்னா இவங்களுக்கு வயிறு எரிஞ்சிச்சுன்னா அந்த எரிறதுல நம்ம கூட கொஞ்சம் எண்ணெயை ஊத்துவோம். ஊத்திக்கிட்டே இருக்கும் திமுக. நீங்க எரிஞ்சு சாகுங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னமும் உங்களை தெம்பா சொல்றேன் அம்மாச்சி, நம்ம இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்போது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, அம்பேத்கர் பேரை சொல்றது உனக்கு எரியுதுன்னா நாங்க சொல்லுவோம்டான்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தின ஒரே மாபெரும் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். வேற எந்த கட்சியும் ஏன் பண்ணல. இவ்வளவு ஏன் இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சின்ன கண்டன அறிக்கையை கூட தெரிவிக்கல. உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் இந்த மாதிரி ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டத்துல போட்டு பேச சொல்லுவோம், என்னைய மாதிரி ஒரு குக்கிராமத்துல இருக்க பையனையும் சொல்லி பேச சொல்லுவோம். எங்க ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பேச விட்டா அந்த ஆள் டவுசர் கலண்டு ஓடி போயிருவாப்ல. அந்த அளவுக்கு எங்க கிட்ட சரக்கு இருக்கு, அவங்க கிட்ட சரக்கு இல்ல. ஏன் இல்ல அப்படின்னா, ஏன்னா பயப்படுறாங்க. மத்தியில இருக்கிற ஆட்சி ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சா ஏதாச்சும் ஒரு ரெய்டை போட்டு நம்மளை ஏதாச்சும் ஆள்படுத்திடுவாங்கன்ற எண்ணத்துல அவங்க பயப்படுறாங்க. உங்களுக்கெல்லாம் மடியில கனம் இருக்கு, அதனால நீங்க பயப்படுறீங்க. எங்களுக்கு எந்த கனமும் இல்ல தலைவா. ஏன்னா நாங்க திராணி மிக்க, தெம்பு மிக்க, தைரியம் மிக்க ஒரு தலைவர் வழியில இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட ஆட்சி இங்க நடக்கிற வரைக்கும் உன்னால துப்பு கெட்ட விஷயத்த ஒண்ணும் பண்ண முடியாது. அடுத்து உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான கதை சொல்ல போறேன். அந்த கதை நல்ல கதை, கூர்ந்து கவனிங்க. அது என்ன கதை அப்படின்னா, தட்டான புடிச்சு வந்தான் வென்றான்ற ஒரு கதை. அதாவது இதே செல்லூர் பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு காலங்கள்ல ஒரு சின்ன குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு தட்டாம்பூச்சி பத்து பூச்சியை புடிச்சு கொச்சை கயிறை வச்சு கட்டி இங்க இருந்து நாகமலை புதுக்கோட்டை வரைக்கும் அந்த கயத்திலே தொங்கிக்கிட்டே போகலாம். என்னடா அது, ஒரு பத்து தட்டாம்பூச்சியை வந்து கொச்சை கயிறுல கட்டி இங்க இருந்து தொங்கிக்கிட்டே எப்படி அவ்வளவு தூரம் போகுதுன்னு பார்த்தா, போற நேரத்துல இந்த மாதிரி தட்டாம்பூச்சியை நம்ம கொல்லக்கூடாது, அதனால வேணான்னு சொல்லி அந்த தட்டாம்பூச்சியை அங்கேயே பறக்க விட்டுட்டு கொச்சை கயிறை கழுத்துல போட்டுட்டு நடந்தே வந்த இதே செல்லூர் பகுதியை சேர்ந்தவர் தான் தெர்மாக்கோல் விஞ்ஞானி அன்பு அண்ணன் செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜு நம்ம பகுதியை சேர்ந்தவர். செல்லூர்னாலே வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பேர் போன ஒரு ஊரு. இப்பேற்பட்ட ஊர்ல ஒரு கூமுட்டை கூட்டுறவுத்துறை அமைச்சரா இருந்து ஒரு கூமுட்டை ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு அப்படின்னா அது நம்ம செல்லூர் ராஜு மாதிரி ஒரு ஆளை நீங்க பார்க்க முடியாது. இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வேஷ்டியை மடிச்சுட்டு கட்டிட்டு வரவன் திமுக காரன், வேஷ்டியை மடிக்கிற எடுத்து கூட அயன் பண்ண துப்பு இல்லாதவன் அதிமுக காரன். அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதனால எனது அன்பான தாய்மார்களே, அக்கம் பக்கத்துல போய் சொல்லுங்க, இந்த மாதிரி மீனாம்பாள்புரம் ஆலமரம் திடல்ல ஒரு கூட்டம் போட்டாங்க, ஒரு பையன் வந்தான், வந்து திமுக என்னெல்லாம் பண்ணுச்சு அதிமுக என்னெல்லாம் பண்ணுச்சுன்றத கூட்டம் போட்டு பேசினா, இனி வர்ற காலத்துல நம்ம ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னா, தலைவர் நம்மளுக்காக பஸ்ஸை ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதுவும் தாய்மார்களுக்காக பஸ்ஸை ஃப்ரீயா கொடுக்குறாரு. இன்னைக்கும் நீங்க இதே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல போனீங்க அப்படின்னா, நீங்களாம் வந்து பிள்ளைக்கு பால் ஊட்டணும் அப்படின்றதுக்காக சமீபத்துல தான் ஒரு தாய்ப்பால் ஊட்டும் அறையை முதற்கொண்டு இந்த கவர்மெண்ட் ஓபன் பண்ணியிருக்கு. அப்ப பெண்கள் நலன்ல இந்த கவர்மெண்ட் எந்த அளவுக்கு செயல்படுதுன்றத கொஞ்சம் சிந்திங்க. தயவு செய்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆள்பட்டு போகாதீங்க. இன்னொன்னும் சொல்லுவாங்க, திமுக கட்சி இந்து மதத்துக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி. அப்பேற்பட்ட கட்சியில இல்ல. அப்படி பார்த்தா இன்னைக்கும் இன்னைக்கும் ஐயப்பன் கோயில் போற பல சாமியார்கள் திமுக காரங்களா தான் இருப்பாங்க. நீங்க வேணா சிந்திச்சு பாருங்க. இன்னமும் பெருமையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு பக்கத்துல திராணியா ஒரு கூட்டம் போட்டு நடத்த முடியும்னா திமுக என்னைக்கு இந்து மதத்துக்கான எதிரான கட்சி இல்ல. என்ன மாதிரியான சூழலை திமுக உருவாச்சு அப்படின்னா, இந்து மதத்தை எதுக்கல, இந்து மதத்துக்கு பின்னாடி இருக்கிற அடிமையை எதுக்குறோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சமீபத்தில் நடந்த ஒரு எடுத்துக்காட்ட சொல்றேன். நம்ம இசைஞானி இளையராஜா கோயில் கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு ஒருத்தன் நம்மளை தள்ளுறான்ல, அந்த தள்ளுறதை எதிர்த்ததுதான் திமுக. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம கோயில் கருவறைக்குள்ள போகக்கூடாது, ஏன் நம்ம வந்து அந்த கோயில் கருவறைக்குள்ள போய் சாமியை வந்து தொடக்கூடாது? உண்மையை சொல்றேன் தாய்மார்களே, இன்னைக்கு நம்மளாம் எலுசுல இந்த அளவுக்கு சகஜமா உட்கார்ந்துருக்கோம். ஆனா அன்னைக்கு இருக்க காலகட்டம் அப்படி அல்ல. சாமிய தொழுவதற்கே உரிமை கேட்டோம். இன்னைக்கு சாமியை தொடுவதற்கு உரிமை கொடுத்து எல்லா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என ஒரு மாபெரும் திட்டத்தை உருவாக்கின மாபெரும் திராவிட போர்வால் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு எத்தனையோ பேரு இப்பகுதியில அன்றாட வேலைக்கு போவீங்க. உங்களால காலையில சிற்றுண்டியோ காலையில உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு சாப்பாடோ கொடுக்க முடியாத சூழல்ல நீங்க இருப்பீங்க. உங்க பிள்ளைங்கெல்லாம் பசியா இருக்கக்கூடாதுன்னு ஒரு தலைவர் நினைச்சிருக்காரு. அப்பேற்பட்ட தலைவரோட ஆட்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறதுல நீங்க பெருமைப்படணும், நீங்க சந்தோஷப்படணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும், உங்க கண்ணு முன்னாடி உதயசூரியன் இருக்கும். அன்பான தாய்மார்களை மறந்துடாதீங்க. நீங்க அழுத்த வேண்டிய சின்னம் உதயசூரியன். அழுத்துறதுக்கான ஆணித்தரமான விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகளே தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட மக்களை தேடி மருத்துவன்ற திட்டத்தின் மூலியமா ரெண்டு கோடி பயனாளிகள் இதுவரைக்கும் பயன்பெற்றிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு வலுவான இயக்கமாகவும் எப்பேற்பட்ட ஒரு வலுவான மக்கள் பணியை இந்த இயக்கம் செய்யுதுன்றத நீங்க புரிஞ்சுக்கணும், உள்வாங்கிக்கணும். உங்க பிள்ளைங்களெல்லாம் சமீபமா கவர்மெண்ட் ஒண்ணு அறிவிச்சிருக்கு, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. அந்த போட்டியில கலந்துக்க வைங்க. இருபத்தஞ்சு ஆண்டு ஆச்சு நம்ம கன்னியாகுமரியில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட சிலை உருவாகி, வேற யாரோட சிலையும் இல்லை, நமது திருவள்ளுவரோட சிலை உருவாகி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு ஆச்சு. அந்த இருபத்தஞ்சு ஆண்டை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு ஒரு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடத்துது. உங்க வீட்டு பிள்ளைங்களை எல்லாரையும் அதுல கலந்துக்க வைங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையை வளர்த்துக்க சொல்லுங்க. ஏன் வளர்த்துக்க சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி பேசி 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 வளர்ந்துதான் இன்னைக்கு உங்க முன்னாடி நாங்களாம் நின்று பேசுறோம். எங்களுக்கு எந்த அச்சமும் எந்த பயமும் இல்லை அப்படின்னா இங்க கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீம் மூலியமா தான் நாங்களாம் வந்தோம். அதனால என்ன வேணாலும் பண்ணுங்க, எதை வேணாலும் படிக்க வைங்க. ஆனா குறிப்பிட்டு தமிழை மிக முக்கியமா படிக்க வைங்க. ஏன் தமிழை மிக முக்கியமா படிக்க வைக்கிறோம்னு சொல்றோம் அப்படின்னா, தமிழ் ஒன்றுதான் நம்மளை மேம்படுத்தும், தமிழ் ஒன்றுதான் நம்மளை வளமைப்படுத்தும். அதனால எனது அருமை தாய்மார்களே மறந்துடாதீங்க, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும். இதே பகுதியில உதயசூரியன் சின்னத்துல யார் வேணாலும் நிக்கலாம். ஆனா உங்களுக்கு உதயசூரியன் சின்னம் வரும்போது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட முகம் தெரியணும், நமது பேரறிஞர் அண்ணாவோட முகம் தெரியணும், நமது தந்தை பெரியாரோட முகம் தெரியணும். இங்க வாழ்ற வாழ்க்கை உங்களுக்கு சுமூகமா சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன். மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. இது இறுதியா நான் ஒன்னே ஒண்ண மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்ச எனது அண்ணன் அன்பு அண்ணன் வீரமணி. வீரமணி அண்ணன் மாதிரி ஒரு துடிப்பான இளைஞரை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
ஏன் நான் அதை திருப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இயற்கை பணி அதற்கு அவரையே அர்ப்பணினு இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சாணக்கியனை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. சொன்ன சொல் தவறாது. எப்படி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட பேரனா இன்னைக்கு நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரோ அந்த மாதிரி வேகமாகவும் வேகமாகவும் ரொம்ப திராணியா புடிச்ச பாயிண்ட்ல நின்று நிதானமா பேசுறாரு. நான் அவர்கிட்ட ஆரம்பத்திலே கேட்டேன், ஆனா எத்தனையோ அணி இருக்கு, ஏன் நீங்க சுற்றுச்சூழல் அணியில போய் சேர்ந்தீங்க, ஏன் சுற்றுச்சூழல் அணியில பொறுப்பு வாங்கினீங்கன்னு சொல்லும்போது அவர் ஒன்று சொன்னாரு, தம்பி எனக்கு இயற்கை மேல ஆர்வம், அதே மாதிரி பகுதி மக்கள் மேல எனக்கு ஆர்வம், எப்பயுமே மக்களோட நான் நேரடியா கனெக்ட் ஆகணும் அப்படின்னா சுற்றுச்சூழல் அணி மாதிரி ஒரு அணியில நான் சேரணும்னு விருப்பப்பட்டேன், அதனால இன்னைக்கு சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி கோயில்ல போய் உங்களுக்கு மணி அடிச்சா சத்தம் கேட்குமோ அதே மாதிரி அண்ணன் நம்பரை வாங்கிக்கோங்க, எடுத்து போன்ல மணி அடிங்க, மனுஷன் உங்களுக்கு மரக்கன்றை கொடுக்குற ரெடியா இருக்காரு. உங்க வீட்டுல இருக்கிற எல்லா பகுதியிலையும் மரக்கன்றை வைங்க, மரத்தை வளங்க, மனிதத்தை நேசிங்க, இயற்கையை சுவாசிங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், வீட்டுல போய் நீங்க தோசை ஊத்துங்க, சட்னி அரைங்க, நைட்டு குழம்பு வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா உங்க வீட்டு பக்கத்து ஆளுகள்ட்டையோ எதிர்த்த ஆளுகள்ட்டையோ மறக்காம சொல்லிருங்க, இத்தனை திட்டங்களை வகுக்கிற திமுகவுக்கு தான் நம்ம ஓட்டுன்றத ரொம்ப ஆணித்தரமா சொல்லுங்க, மறந்துடாதீங்க. நான் அடிக்கடி இந்த பகுதியில வருவேன், வரும்போது உங்க வீட்டுல சமைக்கிற சாப்பாடுல ஒரு ரெண்டு தோசை இந்த பிள்ளைக்கும் சேர்த்து கொடுத்து என்னை வாழ வைங்கன்னு சொல்றேன். என் தாய்மார்களே, என் பெரியவர்களே, என் அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, உங்கள் அனைவருக்கும் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை நல்கியதற்கு பெரும் சந்தோஷத்தோடு நிம்மதியோடு இம்மேடையை விட்டு இறங்குறேன். திருப்பி திருப்பி வருவேன். உங்க வீட்டுல ஒரு பிள்ளைய அந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.